இந்த மாதிரி அறுத்தீங்களா? அதில் பாதி இருக்கிறத பொறிக்கிட்ட ஏய் அப்படியே நேராக கீழே அறுத்த அப்படியே. இது எப்படிக்குது, இது எப்படிக்குது, இதுக்கு அவன் எடுக்கிறானுங்களே, அவன் என்ன சாப்பிட்டான்? சாப்பிட்டவனா இருந்தா விவசாய பகுத்தில் மண்ணள்ளி போடுவானா?
பழைய போல ஊசி போட்டாங்க ஊசி போட்டாங்க, எந்த தோட்டத்திலையும் எடுக்காதீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி போய்க்கிறது சொல்லுங்க.
மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கூல்ட்ரிங்க்ஸ் அது மாதிரி பொருளெல்லாம் விட்டுட்டு இயற்கையாக வ விளையிற பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, பசங்களுக்கு கொடுங்க ஹெல்த்தி.
ம் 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 வணக்கம் நண்பர்களே, இது village thamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை தாலுக்கா விலங்கானந்தல் மட்டப்பாறை என்ற ஒரு கிராமத்தை தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து தர்பூசணி சாகுபடி வந்து அதிகமாக பண்ணின்னு இருக்காங்க. ஸோ விவசாயிங்க வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, இப்போ எந்த அளவுக்கு அறுவடை பண்ணின்னு இருக்காங்க, என்ன டன்னு போகுது, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அது விவசாயிகள்கிட்ட நேராக கேட்டு அந்த பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி சாப்பிட்டும் பார்க்க போகிறோம். அவங்களும் சாப்பிட்டு காமிக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்கள நம்ம நேராக போய் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Village Tamizha village.
வணக்கம் ஐயா, உங்கள் ஊர், உங்கள் மாவட்டம் சொல்லிக்கங்க,
வணக்கம். எங் என்னுடைய ஊர் விலங்கநந்தல், பேர் கமலக்கண்ணன், திருவண்ணாமலை தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம்.
உங்கள் பேர் சொல்லிக்கங்க. என்ன? ம் சரிங்க. இப்போ வந்து நீங்கள் தர்பூசணி வந்து சாகுபடி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
தொடர்ந்து வந்து இந்த தர்பூசணி தான் சாகுபடி பண்ணிருக்கீங்க.
தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருஷமாக தொடர்ந்து இந்த தர்பூசணி தான் சாகுபடி.
சரிங்க ஐயா, இப்போது நார்மலாக பேசலாம்.
ம்
இப்போ வந்து நீங்கள் தர்பூசணி சாகுபடி பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் அறுவடை பண்ண போகிறீங்க, இப்போ அறுவடை கரெக்டாக போயின்னு இருக்கா?
அறுவடைக்கு தான் அறுவடை கரெக்டாக போயிருந்தது தான்.
ம்
அறுவடை தான் வந்து எவனோ உள்ள ஏசி ரூமில் உக்காந்துக்கணும்.
ம்
உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஊசி போடுறானா இந்த தர்பூசணியில் அவன் ஊசி எப்படி தான் போடுறதுன்னு அவன் கொஞ்சம் கற்றுக் கொடுத்தானா நாம் போடலாம்.
ம் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அந்த?
எங்களுக்கு இது வெளியுமே தெரியாது. நாங்கள் எங்கேயோ ஒதுக்கு போகிறோம், கிராமத்தில் இருக்கிறோம்.
ம்
அவன் ஏசி ரூமில் உட்காரான், அரசியல்வாதி சப்போர்ட்டுக்குது, மத்திய மந்திரி சப்போர்ட்டுக்குது அவனுக்கு.
ம் ம்
அவன் கார்பரேட் கம்பெனிக்காரனுங்க கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்தான் உள்ளே வாங்கிக்கணும் உக்காந்துக்கணும்.
ம்
இப்போ எங்களுக்கு தர்பூசணி குறைஞ்சது எனது மட்டும் பத்து ஏக்கரா.
ம்
இந்த பத்து ஏக்கராவே அப்படியே நிற்கிது பாருங்க, வீடியோவில் பாருங்க, பூரா அப்படியே தான் இருக்கும், அப்படியே தான் இருக்குது.
ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்கணும், அறுவடை பண்ணாமல். இப்போ அறுவடை பண்ண சமயத்தில் இருக்குல்ல, தவறுது.
அறுவடை தவிர்த்து அறுவடை தவிர்த்து அவன் ஊசி போடுறான்னு சொன்ன பிற்பாடு ஜனங்க வந்து யாரும் சாப்பிட மாட்டேன்றான்,
ம் ம் அதனால் அப்படியே ஸ்டாப். ம்
யாரும் எடுத்துன்னு போக மாட்டேங்கிறாங்க.
யாரும் வாங்க மாட்டேன்றான்.
ம்
அதை நாங்கள் விவசாயிங்க என்ன பண்ணுறது?
இப்போ இனிமே தானே வெயில் காலமே ஸ்டார்ட் ஆக போகுது.
இதுக்கு மேல்ட்டு வெயில் காலம்னாக்கா அவன் தான் முன்னாடியே கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கின்னு கொடுத்துட்டான ஏசி ரூமில்
ம்
ஒரு ஒரு
உட்காந்துக்கின்னு.
ஓ
காயில ஒரு ஒரு ஊசியா போடுறோம்.
நாங்கள் எதை பார்த்தாலும் இதில் தான் நாங்கள் மண்ணை தான் கரைக்கணும்.
ம்
மண்ணை கரைச்சா தான் எங்களுக்கு வாய் வகுத்துக்கு சோறு.
சரி, இப்போ எப்படி உங்களுக்கு போயின்னு இருக்கு? இப்போ எப்படி வாங்குறாங்களா?
இப்போ அவன் பண்ணதுனால ரெண்டாவது காய் விற்கும், மூணாவது காய் மூணு ரூபாய் நாலு ரூபாய்.
ம் இப்போ இதுக்குள்ளேயே விற்றுருக்கோம்.
இப்போ முதல் காயை மூவாயிரம் ரூபாய் கேட்கறதே கஷ்டமாகுது.
ம் இப்போ எவ்வளோ எவ்வளோ ஐயா போயின்னு இருக்குது இப்போது?
வெறும் மூவாயிரம் ரூபாய் டன்னு,
டன்னு
அதுக்கு முன்னே எவ்வளோ போச்சு?
பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம்.
ம் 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 சரி, இப்போ இதனால் வந்து எவ்வளோ நஷ்டம் ஆகுது உங்களுக்கு?
இன்னைக்கு வெறும் மூவாயிரம் போகுது. எங்களுக்கு ஏக்கருக்கு எழுபதனாயிரம் செலவு.
ம்
இப்போ ஒரு ஏக்கர் அறுத்தாக்கா இருபத்தையாயிரம் தான் கைக்கு வருது.
ம்
மீதி ஐம்பதனாயிரம் யாரு யாரு கொடுக்கறது? தமிழ்நாடு அரசு கொடுக்குமா?
ஓ, இவ்வளோ இவ்வளோ நஷ்டம் ஆகுது.
இவ்வளோ நஷ்டம் ஆகுது,
இப்போ நீங்கள் போட்ட முதல்ல எடுக்க முடியலைங்க.
எடுக்க முடியல.
ம் ம் ம்
பாதி கூட எடுக்க முடியல.
தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குமா?
ம்
அவனுக்கு லஞ்சத்தை கொடுத்து அவன் ஏசியில் உக்காந்து சொன்னான் அவன் கொடுப்பானா?
ம்
அவனை அவன் சொன்னவனை இடமாற்றம் மட்டும்தான் பண்ணிக்கிறான் அரசாங்கம்.
ம் ம் ம்
ஏன் அவனை சுத்தமாக சஸ்பெண்ட் பண்ணி ஜெயிலில் தூக்கி போடலாம்? இல்லை,
ம்
ஜெயிலில் தூக்கி போட்டாக்கா அவன் ஒரு ரெண்டு நாளைக்கு களி துண்ணுனாலும் நல்ல சோறு ஹோட்டலில் வாங்கி உள்ள துண்ணுந்தான்னா கூட அவனுக்கு அந்த அறிவு வரும்.
ம்
இப்போ இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிறான், ஒரு காயை கட் பண்ணுறான், இதில் பாருங்க, நீங்களே நேரடியாக பாருங்க, இதில் என்ன கீது?
ம் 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 ம்
கூல்ட்ரிங்க்ஸில் இருக்கிறது போல கெமிக்கல்,
ம்
கெமிக்கல் இல்லாத கலர் எப்படி வருது கூல்ட்ரிங்க்ஸ்?
சரிங்க, நான் இப்போ கட் பண்ணி பார்த்துடலாம்.
ஆ போடா அப்படியே
இவ்வளோ காய் இருக்குது, இவ்வளோ காயில ஊசி போட முடியுமா?
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தர்பூசணியை வந்து அவங்க வந்து அதை வெட்டி காமிக்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து அதை வெட்டி அது வந்து ஒரு டிஷ்ஷு பேப்பரில் தான் வந்து காமிப்பாங்க. இவங்க ஒரு காட்டன் துணி எடுத்துன்னு வந்திருக்காங்க, வெள்ளை துணி. இதில் சாயம் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அது அதோடு கூட ஒரு கலர் எடுத்துன்னு வந்திருக்காங்க.
ஆ, ஜூஸு,
இது என்ன ஐயா?
ஜூஸு.
இது என்ன colour?
இது ஆப்பிள் ஜூஸ், இது mango juice.
ஆப்பிள்
Mango juice, apple juice, இது ரெண்டு எடுத்துன்னு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் காமிக்க போகிறாங்க. ஏன்னா வந்து விவசாயியோட ஆதங்கமே இதுதான். எவ்வளோ அவ்வளோ நஷ்டம் அடைஞ்சுன்னு இருக்காங்க, அவங்களுடைய ஆதங்கம் வெளிப்படுத்தின்னு இருக்காங்க.
ஒரு நாவப்பழத்தை சாப்பிட்டு அந்த நாவப்பழத்தை
ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம், இதை கட் பண்ணுறதை பார்க்கலாம்.
ஆ ஆ ம் அப்படி தூக்க, கையில் கையில் தூக்க.
இதை எடுத்துங்க.
ம் நேரம் ஆக்கிப்பா, ஸ்டாண்டை வச்சுக்குவா.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் எதிர்க்கிறத இப்போ கட் பண்ணியிருக்காங்க. இப்போ கலர் பாருங்கள், ஒரு இயற்கையான ஒரு கலர்,
இயற்கையாகவே
இயற்கையான பழம்.
அப்படியே அழகாக ஒரு ரெட்டை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ இந்த தோட்டத்தில் லைவாக இருக்கிறோம், நாங்கள் கட் பண்ணி இதை காமிச்சிருக்கோம். இப்போ இப்போ என்னங்க பண்ண போகிறீங்க?
துணியை கொடு, வெள்ளை துணியை.
பாருங்க, இது எங்க எங்களுடைய பழத்தினுடைய குவாலிட்டி,
இரு இரு இது பழத்தினுடைய டேஸ்ட் கலர் ஒருத்தன்றானே ரெட்டுன்னு எனக்கு சொல்லும், ஒரே முனை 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 முனை. ஆ ரெட்டுன்னு வர சொல்லும், ரவையாவது கலர் வருமா?
கேமரா கிட்ட
வந்தப்ப தேய்க்கிறேன். இதில் என்ன கலர் வந்துக்குது? இந்த கலரை பார்த்துக்குங்க. ஆ
இந்த பழத்தினுடைய கலரே தான்,
இந்த பழம் ரெட்டாக இருக்குது, அதை தான் வந்துருக்கு.
ஆ
ஆ, இது
இதே தான் அது.
சும்மா இதுதான், அதே கலர் தான், நிறைய இருக்கு.
என்ன கலரோ அதான், அது அதுக்கு ஒரு நிறம் இருக்குது.
எப்படி எப்படி துணியிலே காட்டன் துணியிலே காமிக்கிறோம்.
ஸோ எல்லாரும் வந்து டிஷ்ஷு பேப்பர் தான் காமிப்பாங்க, இவங்க வெறும் காட்டன் துணி.
இதை பாருங்க,
ம்
இதே கார்பரேட் கம்பெனியுடைய
கார்பரேட் கம்பெனிக்காரன் இந்த மேங்காவில் உள்ள விடுறேன்.
ம்
நல்லா தேய்.
அது அது நேரம் வந்துடுச்சு.
ஆ, இதனுடைய நிறத்தை பாருங்க.
எவ்வளோ கெமிக்கல்
அப்படியே வந்துருச்சா?
ஓ, இது கெமிக்கல்ன்றீங்களா?
ஆ, இதனுடைய ஆமாம், இது கெமிக்கலு,
ஓகே. ஆ ஆ ஆ இதை க இதை வந்து யாரும் தடை பண்ணல.
யாரும் தடை பண்ணலை.
ஓகே. ஆ ம்
இது இன்னும் ஒன்றையும் பாருங்க, அவன்லாம் சொல்கிறானே. ஆ, இது ஆப்பிள், இது இதனுடைய கலரும் இதனுடைய கலர் எப்படி மாறுது?
அப்படி சொல்லு. நல்லா
தெரியுது, லைட்டாக தெரியுது.
ஆ, லைட்டாக அந்தந்த கலர் வருது.
அது என்ன கலரோ அந்த கலர் வந்துடுது. வந்து மறு மறுபடியும் இது பண்ணுங்க.
எந்த தர்பூசணி கலர் வருதா?
வேற தான் அங்கே போதும் போதும்.
ஒரு இயற்கை இயற்கையான
அப்படியே நல்லா தேய்,
ஒரு அமுக்கு அமுக்கு அப்பதான் ஆ பாருங்க,
ஆ,
நல்லா அமுக்கி.
இந்த கலர் இல்லை. இது இப்போ அப்படியே பசு தண்ணி பசு தண்ணி அதை அலசிம்னா துணியாக தான் இருக்கும்.
இயற்கையான இயற்கையான பழம்.
ஆமாம்,
இதை அலசிம்னாக்கா ரெண்டுத்தையும் அது போகவே போகாது.
அது போகாது. ஓகே.
இது எப்படிக்குது, இது எப்படிக்குது? இதுக்கு அவன் எடுக்கிறானுங்களே, அவன் என்ன சாப்பிட்டான்?
ம்
சாப்பிட்டவனா இருந்தா இவன் விவசாய பகுத்தில் மண்ணள்ளி போடுவானா?
சரி. பார்த்தீங்கன்னா வந்து தர்பூசணி வந்து கட் பண்ணி காமிச்சாங்க. எல்லாருடைய எல்லாரும் இப்படி தான் பண்ணின்னு இருக்காங்க. நிறைய விவசாயிங்க வந்து இந்த தர்பூசணி கட் பண்ணி அவங்க வந்து எப்படி வந்து சாகுபடி பண்ணுறாங்க, அதனுடைய நிறம் எப்படி இருக்குது, நிறம் மாறாமல் அவருடைய கலர் உண்மையான ஒரிஜினல் கலரை வந்து அவங்க எடுத்து காமிக்கிறாங்க துணியில். எல்லாம் டிஷ்யூ பேப்பர் தான் பண்ணுவாங்க. இவங்க வந்து ஒரு காட்டன் துணி, ஒரு வெள்ளை துணியில் வந்து இது வந்து ஒத்தி பா காமிச்சிருக்காங்க.
வாயா சத்யா,
இது என்ன கலரோ அதுதான் வந்திருக்கு. ஸோ அது அதுக்கு ஒரு தனி தனித்துவம் இருக்குது ஒரு ஒரு பழத்துக்கும். அந்த கலர் தான் வந்து அது காமிக்குது. ஸோ வேஸ்ட்டாக வந்து எந்த விவசாயம் வந்து இந்த கெமிக்கலை ஊசியை வந்து அதை வந்து அதை வந்து செலுத்த மாட்டாங்க.
கெமிக்கல் ஏதோ எரிகோசு போடுறானா? எரிகோசு
இவ்வளோத்துக்கு அவங்க செலுத்தினோம்னா எந்த பழம் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சொல்லுங்கள்? இது அறுவடை பண்ண முடியுமா? இல்லை வந்து அவங்க தான் வந்து அதை சேல் பண்ண முடியுமா? அதனால் வந்து எல்லாரும் வந்து இந்த பழத்தை வந்து இன்னும் வெயில் காலம் இன்னும் வரல, இன்னும் அதிகமான வெயில் காலம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து இதனுடைய விவசாயிங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு இருக்குது.
எவ்வளோ உழைப்பு இருக்குது.
தோட்டத்தில் இவ்வளோ பழங்கள் வந்து தேங்கி இருக்குது. இந்த பழம்லாம் வந்து வியாபாரிங்க வந்து நேரடியாக வந்து கொள்முதல் பண்ணணும். உங்களுடைய அட்ரஸ்லாம் நாங்கள் தரோம். இப்பயும் வந்து அறுவடை பண்ணின்னு இருக்காங்க, வே வியாபாரம் ஆயின்னு தான் இருக்குது.
மூணு ரூபா,
இருந்தாலும் ரொம்ப கம்மியாக போகுதுன்றாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் கேக்குறாங்க.
ஒரு கிலோ மூன்று ரூபாய் ஐயா?
மூவாயிரம் ரூபாய். அதான் ஒரு கிலோ மூணு ரூபா, கிலோ மூணு ரூபா, டன்னு மூவாயிரம்.
மூன்று ரூபாய். ஒரு கிலோ மூணு ரூபா. டன்னு மூணாயிரம், ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஆகுது.
எங்களுக்கு செலவே ஏழாயிரம் ரூபாய். ஒரு டன்னு விளைவிக்க ஏழாயிரம், எழுபதாயிரம் ஒரு ஏக்கருக்கு ஆகுது.
ம் ம்
ஒரு ஏக்கர் அறுத்தா பத்து டன்னு தான் வருது.
ம்
அதை நாங்கள் என்ன பண்ணுறது?
இது வாப்பா,
கையாத்துக்கு போதும் மாமா கையா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, விடு.
நீயும்
அப்படியே உடச்சி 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 உடச்சிங்க உடச்சி
வாப்பா டிரைவரு, நீ வா சாப்பிடு. சா சாப்பிட்டு அதை போட்டோ எடுக்கிறதுக்கு தந்துடலாம்.
பா பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அது அது பின்னாடி அவுத்து விடு.
வாயா பாப்பா,
இந்த
இன்னொரு பீஸ் இருந்துச்சு, அந்த பீஸு
ஏன் அதுலயே பாதியா இருக்கு.
அது ஓகே பாரு அது.
போதும் போதும் போதும். அது வேணாம், அது வேணாம்.
ஸோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழம்லாம் வந்து இப்போ அப்படியே இப்போ கட் பண்ண பழத்தை அப்படியே எல்லாரும்
ஆ ஆ சரி சரி.
அல்ல நீ சாப்பிடுங்க.
சாப்பிட போகிறோம்.
வாமா
இது பார்க்கும்போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க.
பாப்பா வா.
சாப்பிடலாங்க.
ஆமா ஆமா
சாப்பிடுமா, நாங்கள்
எவர் நல்லா நல்லா சாப்பிட்ற மாதிரி வாமா.
ஆமா
எவ்வளோ டேஸ்டாகும்.
உண்மையே சொல்கிறேன், அவ்வளோ இனிப்பாக இருக்குது. இயற்கையாக அப்படியே விளையுது. எந்த ஒரு ஊசியோ எந்த கெமிக்கலோ இதில் வந்து செலுத்தலை.
குடிங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வியாபாரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த தர்பூசணி வாங்கணும்.
கை கையாத்தான் போகிறோமா?
என்ன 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 என்ன?
அப்படியே நாங்கள் அந்த இடத்துலயே இருந்து எல்லாரும் வந்து இந்த பாருங்கள் விவசாயிங்கெல்லாம் கட் பண்ணி இதை சாப்பிட்டு காமிக்கிறாங்க பாருங்கள்.
என்ன
அவ்வளோ சூப்பராக இருக்குது பழம்.
இந்த மாமா கொடுங்க.
இதில் எந்த விதமான எலிபேட் மருந்து கிடையாது, கார்பரேட் கம்பெனியினுடைய ரசாயன கலவைகள் கிடையாது.
உண்மையாக சொல்கிறேன், எந்த பொய்யும் கிடையாது இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது.
சாப்பிடுங்க.
ம்
சில கார்பரேட் கம்பெனிங்க வந்து சில அரசியல்வாதிகிட்ட பணத்தை கொடுத்து இயற்கையாக விளைவிக்கக்கூடிய தர்பூசணியை சில கெமிக்கல் ரசாயனம் கலந்த சில
கூல்ட்ரிங்க்ஸ்,
கூல்ட்ரிங்க்ஸ் அனைத்தையும் வியாபாரத்துக்கு விற்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாட்டுச்சா மாட்டுச்சாணி எருவை வச்சு நாங்கள் இயற்கையாக இந்த தயாரிக்கும் தர்பூசணியை இதில் எலிபேட் மருந்து போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொருளியை கிளப்பி வீணான விவசாயிகள் வயிற்றுல மண்ணை போட்டுட்டாங்க.
இந்த watermelon தயார் பண்ண தர்பூசணி
எங்களுக்கு எழுபது எழுபது எழுபதாயிரம் ஒரு ஏக்கருக்கு செலவாகுது.
வியாபாரிங்க முகத்துலையும் போட்டாங்க. ஒரு ஏக்கர் செலவு.
ஆனால் இன்றைக்கி ரேட்டில் ஒரு பத்து ஏக்கரா போட்டு அதை மூணு ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறோம். மூணு ரூபாய்க்கு செஞ்ச கூலி கூட கிடையாது. நாங்கள் பெரும் நஷ்டம் அடைஞ்சிருக்கோம். இது அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இந்த எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு ஏதாவது நிவாரணம் வழங்கணும். இல்லைன்னா இது மாதிரியான பொருளை கிளப்பிவிட்ட அமைச்சர் மேல் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இருபது வருஷமா எங்கள் வீட்டுக்காரர் இதே பயிர் தான் வச்சுங்கிறாரு. இதே பிச்சைக்காய் தான் போடணும் போடணும் போடணுன்ட்டு. இந்த வருஷம் சுத்தமாக விலையே போகல. ஊசி போட்டாங்க ஊசி போட்டாங்க, எந்த தோட்டத்திலையும் எடுக்காதீங்கன்றாங்க. நாங்கள் எப்படி போய்க்கிறது சொல்லுங்க? ம் கிணத்துல தண்ணி இல்லை. இது இதுதான் கொஞ்சம் தண்ணி இதுவாக இருக்குது. எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணுறீங்க? இது மாதிரிலாம் செய்யாதீங்க. எந்த எந்த வியாபாரி வந்தாலும் இது ஊசி போட்டிருக்குன்னா எத்தனை காயில் நாங்கள் ஊசி போடுவோம் சொல்லுங்க? ம் ஒரு ஒரு தோட்டம் எவ்வளோ காய் இருக்குது அதுலையே போடுவாங்க. அதெல்லாம் ஓணும்னே சொல்லி வச்சுக்கிறாங்க. அவங்களாம் ஒரு தூளியும் நல்லா இருக்க மாட்டாங்க. அநியாயமாக திட்டுறாங்க, அநியாயமாக சொல்லி வச்சுக்கிறாங்க. இது எப்போ தான் நாங்களாம் அந்த காயை அறுத்து வியாபாரம் ஆகிறது? குடும்பம் இல்லை, இதே காவலாக கிடக்குறோம்.
ஆமாம், உங்கள் பேர் என்னம்மா?
மலர்
உங்கள் நிலம் தான் இது?
இது எங்கள் நலம்தான்.
ஓகே, சரி சரிம்மா.
ம்
இப்போ என்ன சொல்ல வரீங்க? இப்போ இவ்வளோ சொல்லிட்டீங்க.
ம் எதுனா ஒரு இது போட சொல்லுங்க.
இப்போ இப்போ அரசாங்கம் வந்து உங்களுக்கு எதனா பண்ணணும்.
ம் ம் எதுனா போடணும். எப்படி போய்க்கிறது?
ம் ம்
இதே மாதிரி தோட்டம் தோட்டமாக அப்படியே நிற்கிதுன்னா எப்படி போய்க்கிறது?
ம்
இப்போ மூணு லட்சம் செலவாச்சு, ஒரு லட்சம் எடுக்கலை, எப்படி சொல்லுங்க?
ம் ம் சரி சரி சரிம்மா.
மருந்து அடிக்க நாலு ஆள் வைக்கணும்.
ம் ம்
நாலு ஆளுக்கும் ஒரு ஆளுக்கு நானூறு கொடுத்தா தான் வர்றாங்க.
ம் ம்
இதெல்லாம் நாங்கள் எப்படி தான் என்ன பண்ணுறது?
ம்.
இதெல்லாம் ரொம்ப தலை வலிக்குது, நினைச்சாவே தலை வலிக்குது.
ஸோ உங்கள் உங்களுக்கு வந்து தூக்கம் வரல, அந்த அளவுக்கு வந்து ஒரு மன க கஷ்டத்தில் இருக்கீங்க.
ம் ம் மன கஷ்டத்தில் அப்படியே ராவில் படுத்தா கூட தூக்கமே வர மாட்டிருக்கு.
ம் ம்.
ஆ இதே வேலையாவே கேறும்.
ஸோ விவசாயிங்களுக்கு வந்து ஒரு மனநோவு போல் ஆயிடுச்சு இது.
ஒரு ஒரு வியாபாரி வந்தால் ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறியா, ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறியா காயின்னா நாங்கள் எப்படி பிழைக்கிறது சொல்லுங்க.
ம் ம் ம். டன்னு ஆயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க, மனமாற கேட்குறாங்க.
அதுக்கு முன்ன அதுக்கு முன்னே எவ்வளோ வித்துச்சுங்க?
அதுக்கு முன்னே ஏழாயிரம், பன்னெண்டாயிரம், பத்தாயிரம், ஒன்பதாயிரம் இப்படி விற்கும்.
ம் ம்
சும்மா இப்போ ரெண்டாயிரத்துக்கு கேட்குறாங்க வந்து.
ம். சரி.
மூணாயிரம் சொன்னா கொல்லி விட்டு போயிடுறாங்க வண்டி எடுத்துன்னு.
ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு இதுவாகி போச்சு, அதை இறக்கி கேட்கறதுக்கு.
ம் கேட்கறதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுவோம், என்கிட்ட வியாபாரம் ஆகலை அப்படின்றாங்க.
ம். சரி சரி சரி.
ஒரு காயா ரெண்டு காயா நாங்கள் ஊசி போடுவோம் சொல்லுங்க.
ம் ம். ஊசி எல்லாம் போட முடியாதுங்களே, எது என்ன சாத்தியம்?
ஆ ஆ
ஒன்றுமே கிடையாது. விவசாயத்தில் வந்து ஊசி போடுறது சாத்தியமே கிடையாது.
நீங்களே தானே சாப்பிட்டு பார்த்தீங்க, துணியில பூசி அதை அந்த வெள்ளை துணியில எப்படி தெரியுது?
ம் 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 ம். சரி சரிங்கம்மா, சரிங்க.
இவ்வளோ காய்க்கு எவ்வளோ வவுறு எரியுது சொல்லுங்க.
சரி
இவ்வளோ தோட்டத்தில் அஞ்சு ஏக்கரா தோட்டத்தில் அப்படியே இருக்கு. எந்த நாளில் நாங்கள் வியாபாரம் பண்ணுறது?
சரிம்மா, ரொம்ப நன்றி.
ம்
ஆ சரி. வணக்கம்மா.
ஆ.
உங்கள் பேர் சொல்லுங்கள். இங்கே வந்து தர்பூசணி வந்து சாகுபடி பண்ணுற இடத்துல வந்திருக்கீங்க.
ம்.
நீங்கள் ஒரு வியாபாரின்னு சொன்னாங்க. ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்.
இப்போ என்ன வாங்க வந்திருக்கீங்க? எவ்வளோ டன் வாங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு டன்னு தர்பூசணி வாங்க வந்திருக்கோம்.
ம்
நாங்கள் சந்தவாசல்லேருந்து வரோம். நாங்கள் கடை வச்சுருக்கோம்.
ம் ம்
தர்பூசணி இப்போ ஊசி போட்டு விற்கிறதுனால எங்கள் ரேட் எல்லாமே கம்மியாயிடுச்சு.
இல்லை மைக்
இங்கே ஏழு ரூபாய்க்கு வாங்கின்னு போனால் நாங்கள் பத்து ரூபாய்க்கு தான் விற்கிறோம்.
ம் ம் ம்
நாங்கள் எப்படி விற்கிறது? நாங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற கூலி, ஏற்றுற கூலி, இறக்குற கூலி இதெல்லாம் கூட வர மாட்டேங்குது.
ம் ம்.
இது தர்பூசணி ஊசி போடுறாங்கன்னு சொன்னதுனால எங்கள் வியாபாரமும் தடுது.
ம். மக்கள் யாரும் வாங்க.
மக்கள் யாரும் வாங்க மாட்டேன்றாங்க.
ஆ ம்.
அப்படியே தேங்கி இருக்குது. அதனால ரேட் போகல.
சரிம்மா, இப்போ வந்து நீங்கள் மாமூலாக இங்கே தான் வாங்குவீங்களா?
இங்கே பக்கத்தில் இருக்கிற கழனியில் இங்கே தான் வந்து வாங்குவோம்.
சரி சரி. உங்களுக்கு எப்படி தெரியும் இது வந்து இடம் இருக்கிறது?
ஆ ஃபோன் நாங்கள் வந்து பார்த்து வாங்குறோம்.
இல்லை இல்லை இந்த ஓ வருஷம் வருஷம்.
நாங்கள்
இல்லைம்மா, ஏற்கனவே யூடியூப்ல பார்த்து வரணுமா?
ம் ம்
நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே தான் வந்து வாங்குறோம்.
ம்.
இங்கே செடியில் இருக்கிறதுனால கழனியாக வந்து வாங்குறதுனால நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து வாங்குறோம். வேற எங்கேயும் போய் வாங்குறதில்ல.
நேர்முகமாக வந்து அறுவடை பண்ணுறீங்க.
ஆமாம்,
எந்த அளவுக்கு இந்த பழம் டேஸ்ட் இருக்குது? நீங்கள் பார்க்கும்போது இப்போ நம்ம கட் பண்ணி காமிச்சோம்.
டேஸ்ட்டு
இப்போ நார்மலாக நீங்கள் வாங்க, ஆ நல்லா தான் இருக்குது.
டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும் இங்கே. ஆ
ஸோ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் வியாபாரிங்க வாங்கி போகிறீங்க, இப்போ நீங்கள் வாங்கி போயிட்டு வியாபாரம் பண்ணணும்.
ஆ
இப்போ உங்களை பார்த்து வந்து எல்லா வியாபாரிகளும் வாங்கணும், மக்கள் சாப்பிடணும்.
ஆமாம்.
நீங்கள் துணிஞ்சு வந்து இப்போ வாங்கின்னு இருக்கீங்க.
மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அது மாதிரி பொருளெல்லாம் விட்டுட்டு இயற்கையாக வ விளையிற பழத்தை வாங்கி சாப்பிடுங்க, பசங்களுக்கு கொடுங்க ஹெல்த்தியாக அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ம் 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 ம்.
இன்னும் வரப்போக வெயில் வெயில் காலம் எப்போ?
வெயில் காலத்துக்கு தர்பூசணிலாம் வாங்கி சாப்பிடுங்க.
ம் ம்
இருக்கிற மற்ற பழத்தையும் வாங்கி கொடுங்க பசங்களுக்கு.
ம்
நம்ம ஊர்ல விளையிற தர்பூசணியை வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப தயக்கமா இருக்குது ஜனங்களுக்கு.
ம் ம்
அப்படி தயங்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா, ரொம்ப நன்றி.
எங்க
கையில கொத்ததை வச்சுக்கிறியா?
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தர்பூசணி வந்து அவங்க வியாபாரம் பண்ணுறவங்களே வந்து நேர்முகமாக வந்து இங்கே வந்து சாகுபடி பண்ணுற இடத்த வந்து வாங்கின்னு இருக்காங்க.
அது ஏன் வச்சுங்க துணியில போறேன் வண்டிக்கு. ஏய் அண்ணாமலா ஏந்து
ஸோ அதான் நம்ம பார்த்துன்னு இருக்கோம். அறுவடை பண்ணி அவங்க லோடு ஏற்றி எடுத்துன்னு போக போகிறாங்க. ஸோ மக்களாக நம்ம வந்து இவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும், விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
பேசிட்டு தான் வாங்க.
இயற்கையான முறையில் ஒரு தர்பூசணி வந்து அவங்க விளைய வச்சு விவசாயிங்க வந்து கொடுத்துன்னு இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து அதை வாங்கி சாப்பிட்டு விவசாயிகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக நம்ம இருக்கணும். ஸோ மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகள் வந்து யாரும் வந்து நஷ்டம் அடையக்கூடாது. விவசாயிங்க நஷ்டம் அடைஞ்சால் அது நமக்கு தான் நஷ்டம். ஏன்னா வந்து அவங்க சாகுபடி பண்ணி எல்லாத்தையும் வந்து விளைய வச்சு தரதுனால தான் மக்கள் நம்ம சாப்பிட்டு நல்லா இருக்கிறோம். ஸோ இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணின்னு இருக்காங்க. எந்த ஒரு தவறுதலும் இங்கே நடக்கலை. நேர்முகமாக வந்து எல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டு அதை தான் வியாபாரம் பண்ணின்னு இருக்காங்க. எந்த ஊசிகளோ மருந்துகளோ செலுத்தாமல் ஒரு பழம்தான் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு முப்பது வருட காலமாக வந்து இதே தொழிலில் தான், இதே விவசாயம் தான் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நம்மளுடைய சேனல் வியூவர்ஸுங்க இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும், எல்லோரும் மக்களுக்கெல்லாம் போய் சேரட்டும். ஏன்னா இந்த தர்பூசணி சாகுபடியில் வந்து அதிகமான ஒரு நஷ்டத்தை வந்து விவசாயிங்க வந்து அடைஞ்சிருக்காங்க. இந்த நஷ்டம் வந்து இனிமேலும் வரக்கூடாது. ஏன்னா வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து ஃபஸ்ட்டு வெளிப்படுத்தினாங்க, அந்த பழத்தை அரைஞ்சு காமிச்சாங்க. ஸோ அதை சாப்பிட்டும் பார்த்தோம். இவ்வளோ வந்து அவங்களுடைய மனசில் வந்து இந்த அளவுக்கு வந்து கிலோ மேலே மூணு ரூபா தான் போதுங்களாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா டென்னுக்கு ஒரு மூணாயிரம் அதுதான் கிடைக்குது. ஸோ மக்கள் நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். விவசாய சம்மந்தமான சேனலை பார்க்கணும்னா நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை போய்ட்டு உள்ளே போய்ட்டு எல்லா வீடியோவும் நீங்கள் விவசாய சம்மந்தமான என்னென்ன வீடியோ இருக்குதோ அதெல்லாம் பாருங்கள். இன்னும் அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் அதிகமான விவசாய சம்மந்தமான வீடியோக்கள் போட எங்களுக்கும் ஒரு சேனலுக்கு ஒரு ஹெல்த்தாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.